திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா. திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா. திருப்பதிக்கு லட்டு தந்த சாமிடா. ஏத்து கடை அல்வாடா, இட்லி கடை ஆயாடா, உருட்டு கட்டா சட்டம் கேட்ட சாமிடா. ஏலியா இருப்பா உண்டவே கேளு சாமி. பாளையம் கோட்டையில் ஜெயிலுக்கு போவான்னு அடிக்குது. திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா. என் காத்து வீசுதே, எச போல பேசுதே, வளையாத மூங்கிலும் ராகம் வளைஞ்சு நூறுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, கரும்பார மனசுல மயில் தோகை விரிக்குது, விண்வெளி பாடம் மணக்குது, வானவில் கொடையும் பிடிக்குது, புல்லரி பாதம் நடக்குது, வானவில் கொடையும் பிடிக்குது, மயிலின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே, குயிலின் ராகம் கேட்டு காத்து அடிக்குதே, காத்து வீசுது, சின்ன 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 நதியோரம் குயில் போல உன் குலதான் உலகமதிலே செய்தி.
சாமி சாமி மேல சாமி.
அம்மா, ஜூலியட் வந்துருச்சு.
எப்ப?
இப்பதான் வந்துச்சு. அத்தை மட்டும் வந்திருக்காங்க. அவங்களாம் அப்புறமேட்டு தான் வருவாங்க.
ஓ சாமி, அதெல்லாம் தொடல சாமி, தொடல சாமி, நான் எதுவும் பண்ணல. குரூப்ல இருக்க அருணாக்குடி மாடல் கேக்குறாரு அவர். காமிசாமி, காமிசாமி, இத இந்த அருணாக்கொடி காமிசாமி. தங்கப்பிள்ள இரு சாமி, தங்கப்பிள்ள. அம்மா இந்த டவுசர் மேலே ஏத்துக்கல.
எங்க வந்து போகணும்?
இங்க பாரு, இதான் இடுப்புல அருணாக்கொடி மாடல். இங்கே சாமி, சாருமா, இங்க சாரு குட்டிங்க நில்லு சாமி, தங்க மயிலி இங்க நில்லு, இங்க இப்படி நில்லு, போட்டோ எடுக்கலாம். அம்மா அம்மா உன்னை போட்டோ எடுக்கிறேன், அம்மா உன்னை போட்டோ எடுக்கிறேன்டா.
அம்மா, 0 பாயிண்ட் தான் இருக்கு.
இங்க பாரு, இங்க அம்மா உன்னைய போட்டோ எடுக்கிறேன்டா தங்கப்பிள்ள. இருசாமி தங்கப்பிள்ள, போட்டோ எடுத்துக்கிறேன் அம்மா. இதான் அருணாக்கொடி, மாத்துக்கோங்க பிரதர். தெரிஞ்சிச்சா? பிரக்ஷா இங்க வா. தம்பி எவட எடவாக்கா? அதான் எடுத்துக்கோங்க. அதான் தம்பியோட இருப்புல இருக்க அருணாக்கொடி ஷர்ட். இது ஷர்ட் இங்கே கொண்டா நல்லா கம்மி. சாருவ நல்லா கம்மி பிரக்ஷாமா. தா கொலுசுங்க வெள்ளி கொலுசுங்க காமி.
வா. வெள்ளி கொலுசு, வெள்ளி செயின்.
இந்தா வெள்ளி செயின் எல்லாம் வளையல், வெள்ளி வளையல் எடுத்து இங்கே பாருங்க. இதோ இதான் வெள்ளி வளையல்.
வெள்ளி அருணா கயிறு.
இந்த கை காமி சாமி சாருமா. இதோ இது வெள்ளி வளையல். இதான் வெள்ளி அருணா கவர். இதான் ஃபுல்லாக காலில் வெள்ளி கொலுசு போட்டிருக்கு. ஃபுல்லாக வெள்ளி காலில் வெள்ளி கொலுசு போட்டிருக்கா. இங்கே பாருங்க வெள்ளி.
கழுத்தில் கழுத்து.